வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ரிஷிகளால் சூரிய உதய நாழிகையை வைத்து அதன் பிரகாரம்தான் அன்றன்றைய தினங்களில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஹோரைகள் மற்றும் யோகங்கள் மற்றும் உள்ள அனைத்துமே அன்றன்றைய தினம் மாறிக்கொண்டே தான் இருக்கும் என்று அவர்கள் எழுதி வைத்து இருக்கிறார்கள். அதன் பிரகாரம்தான் நமது சேனலிலே பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஏன் முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்றால், அப்போதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், காஞ்சிபுரம் ஸ்ரீ காஞ்சி மடம் ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா பெரியவா அவர்களுடைய மாதாந்திர ஜென்ம நட்சத்திரம். ஆகவே நாம் அனைவரும் குரு பகவானுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டிய நாளாக இருக்கின்றது. ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் வெள்ளிக்கிழமை என்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராம ஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய சூரியோதயமானது காலை ஆறு மணிக்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ, மாசமானது சைத்திர மாசே, சித்திரை மாதம் மேஷ மாசே, பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது துதியாம் துதியை திதி மூன்று நாழிகை இருபத்தி மூன்று வினாடி காலை ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியா திருதியை திதி. இன்றைய சிராத்த திதி திருதியாம் திருதியை திதி. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை திருதியாம் திருதியை திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியிலே அவர்கள் இறந்த திதியிலே வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் செய்தோமேயானால் உங்களுடைய பித்திருக்கள் முன்னோர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு அவர்கள் அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி உங்களது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இது நிச்சயம். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அவர்கள் இறந்த தினத்தன்று இறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை அவர்களுக்கு தாங்கள் செய்தீர்களே ஆனால் செய்தீர்களே ஆனாலும் அல்லது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் உங்களுக்கும் உங்களது உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக உங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயம் கண்டிப்பாக வரும். இதில் சந்தேகமே இல்லை. இன்றைய வாசனம் பிருகுவாசனம், கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் ஐம்பத்தி ரெண்டு நாழிகை இருபத்தைந்து வினாடி, பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது சித்திரை மாதம் அனுராதா நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரத்தில் இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நொடியிலே அந்த தினத்திலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அப்படி வருஷா வருஷம் நாம் அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி சுப பலனானது நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மளை வந்து சேரும். இது நிச்சயம். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா அவர்களுடைய மாதாந்திர ஜென்ம நட்சத்திரம். இன்றைய ராகுகாலமானது காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது மணி வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை பத்து மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராட்டமம். அசுனி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். அசுனி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராட்டமம். அசுனி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.